அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க, புதன்கிழமைங்க. வார வாரம் புதன்கிழமையும் சனிக்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை பருப்பு ஏலம் நடக்குங்க. இந்த ஏலத்துக்குங்க யார் வேணாலும் கொப்பரை வந்து விற்பனை செய்ய கொண்டு வரலாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்து வேணாலும் கொப்பரை கொண்டு வரலாங்க. இப்போ புதன்கிழமை ஏலம்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் கொப்பரை கொண்டு வந்து வச்சிடலாங்க. சனிக்கிழமை ஏலம்னா வெள்ளிக்கிழமைக்கு கொண்டு கொப்பரை வச்சிடலாங்க. கொப்பரை ஏலம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை சனிக்கிழமைங்க மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஏலம் நடக்குங்க. ரெண்டு மணிக்கெலாம் வந்து கொப்பரையோட என்ன விலைக்கு சேலாச்சுன்னு சொல்லிட்டு விலை நிலவரம் வெளியே வந்துருங்க. எந்தெந்த லாட்டு என்ன விலைக்கு விற்றுக்குன்னு சொல்லிடுவாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த கொப்பரை வரத்துங்க ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு மூட்டைகள் இல்லைங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கொப்பரைங்க, அன்சல்ஃபர் கொப்பரை, அழுகல் கொப்பரை அப்படின்னு எல்லா தரத்துலையுமே கொப்பரை வந்து உங்களுக்கு வந்து டாப் குவாலிட்டியில இருந்துங்க. உள்ளதுலேயே க நம்ம சொல்லுவோம்ல கழிவு சொல்லுவோம்ல, கழிவு கொப்பரை வரைக்கும் எல்லா ரகத்துலேயும் கொப்பரைங்க வந்து கிடைக்குங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்துலைங்க அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி பத்து ரூபா அறுபத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக இரநூத்தி பதினெட்டு ரூபா எழுபது காசு வரைக்கும். முதல் தர கொப்பரைங்க, இது சல்ஃபர்லாம் போட்டிருக்குங்க. இந்த கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா பதினோரு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூறுவா முப்பத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க சுருக்கு பருப்புங்க, அழுகல் மற்றும் கழிவாடு கொப்பரையோட ஏலம் ரெண்டா ரெண்டாம் தர கொப்பரைங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாங்க முப்பது ரூபா தொண்ணூத்தாறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதிமூணு ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல்னால நீங்கள் பயனடைஞ்சிருந்தீங்கன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் கொப்பரை விலை இல்லாமைங்க தேங்காய்ங்க, நிலக்கடலை, எள்ளு, மக்காச்சோளம், இதர விவசாய விளைபொருள்லாம் வந்து எந்தெந்த மண்டியில் என்னென்னைக்கு ஏலம் நடக்குது, அந்த ஏலத்தில் என்ன விலைக்கு விற்பனையாகுதுன்னு சொல்லிட்டு தினசரி தகவலை கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நீங்கள் பயனடைஞ்சுக்குங்க. மேலுங்க நம்ம பெருந்துறை கூட்டுறவு சங்கம் எங்கே இருக்குன்னாங்க, நம்ம பெருந்துறையிலிருந்துங்க ஈரோடு போகிற வழியில் பெருந்துறை வார சந்தை இருக்குங்க, காய்கறி வார சந்தை இருக்குதுங்க. அந்த சந்தைக்கு அடுத்தபடி அதாவது கிழவக்கமாக வந்து பெருந்துறை கூட்டுறவு சங்கம் செயல்பட்டு இருக்குதுங்க. கொப்பரைகள் இல்லாமங்க வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேங்காய் ஏலமும் இங்கே நடக்குதுங்க. அதனால இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.